Hallelujah, praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். மூன்றாம் மாதத்திலே கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எல்லா இடத்திலும் வந்து அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டு ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. குறிப்பாக உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கடந்த ரெண்டு மாதத்திலே கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். அதற்காக துதிப்போம். குறிப்பாக இந்த மூன்றாம் தேதியிலிருந்து விசேஷித்த பொது தேர்வுக்காக பிள்ளைகள் ஆயத்தமாகி இந்த நாளிலிருந்து எக்ஸாமினேஷனை ஆரம்பிக்கிறார்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த காலை வேளையில கூட விசேஷித்தமான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மாதத்திலே கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் யார் என்பதை நீங்கள் கவனித்து விசுவாசித்து கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது மாத்திரமே உங்களுக்கு ஜெயம் வரும். ஆயத்தம் என்ற ஒரு காரியம் உண்டு. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நம்பி நாம் செயல்படுவது. இந்த ஆயத்தம் இல்லாமல் கர்த்தர் ஜெயம் கொடுக்க மாட்டார். ஆயத்தமாக்குகிறவர் கர்த்தர் மாத்திரமே. அவருடைய நாமத்துக்கு நாம் சாட்சியாய் வாழும்படி, அவரை பற்றி கொள்ளும்படி, அவருக்காக ஜீவிக்கும்படி, அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படி, அவரை நேசிக்கும்படி கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற வாழ்க்கை தான் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம், பரலோக ராஜ்யம் ஒன்று உண்டு, நித்திய ஜீவன் ஒன்று உண்டு. அங்குதான் நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாய் கடந்து போக போகிறோம். ஆனால் இந்த பூமியிலே வாழ்கிற நாட்கள் வரைக்கும் நமக்கு ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. தாவீது என்ற மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்கள். கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அவனை நேராக பாளையத்திலே யுத்த களத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார். கோலியாத்தோடு அவன் யுத்தம் பண்ணும்படிக்காக அவனை கர்த்தர் அனுப்புகிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே கோலியாத்துக்கு முன்பாக தாவீது சொல்லுகிறான், யுத்தம் கர்த்தருடையது, உங்களை அவர் எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். உங்கள் காரியங்களை உங்கள் மேலே இதுவரைக்கும் போராடின அத்தனை காரியத்தை மடங்கடித்து ஜெயம் கொடுப்பார். அல்லேலூயா. கோலியாத் விழுந்து போனதை வேதம் சொல்லுகிறது.
கோலியாத்தின் மேலே தாவீதுக்கு ஜெயம் கொடுத்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே. காரணம் என்ன? தானியேல் ஜெபிக்கிறவன், ஜெபிக்கிறவன், ஜெபிக்கிறவன். இன்றைக்கு மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிறவன் வாழ்க்கையில பல யுத்தம் வந்தது, பல காரியமான ஜெபம் தானியேலை ஆயத்தமாக்கினது ஜெயத்துக்காக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல விதத்தில் யுத்தங்கள் வரலாம். சிங்கக்கபி போல சில பிரச்சனைகள் நம்மை நம்மை எல்லா விதத்திலும் போராடும்படிக்கு நமக்கு விரோதமாக சூழ்நிலைகளை கொண்டு வரலாம். பொய்யான குற்றச்சாட்டுகள், வேதனைகள், பாடுகள், கண்ணீர், துக்கங்கள், அது மாத்திரம் வியாதி படுக்கைகள், உங்களை வேலை ஸ்தலத்தில் சம்பாத்திக்கு எதிரான சில சிங்கங்களின் வாய் உங்களை அப்படியே மூடி போடும்படி, உங்களை அப்படியே பட்சிக்கும்படிக்கு சில போராட்டங்கள் வரலாம். கவலைப்படாதிருங்கள். ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். அது மாத்திரம் நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். தொடர்ந்து இந்த மாசத்துல கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆயத்தப்படுங்கள். கடைசியாக பாருங்கள், வேதம் சொல்லுகிற ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, நாம் இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்பு கூறுவர்களாலே முற்றிலும் ஜெயங்கொள்வர்களாக இருக்கிறோம். கல்வாரி சிலுவை நோக்கி பாருங்கள். அந்த இடத்திலிருந்து நம்மை நேசித்து அன்பு கூர்ந்து நமக்காக சிலுவையிலே தன்னை ஜீவனை கொடுத்து ஒப்பு கொடுத்த அந்த அன்பிலே நாம் ஜெயம் பெறுகிறோம். தோல்விகள் மாறும், பலவீனம் மாறும், யுத்தங்களில் ஜெயம் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். குறிப்பாக கர்த்தாவே, இந்த மூன்றாம் தேதியிலிருந்து கர்த்தாவே ஆண்டவரே ப்ளஸ் டூ என்று சொல்லுகிற அந்த எக்ஸாமினேஷனை ஆரம்பிக்கிற அந்த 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 இந்த நேரத்திலிருந்து, இந்த நாளிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினால் இத்தனை நாள் எக்ஸாமினேஷனுக்கு ஆயத்தமாயிருந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த நிமிஷத்தில் பயம், குழப்பம், திகில் எல்லாம் எடுத்து போட்டு இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எக்ஸாம் போகிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன், ஆரோக்கியம் கொடுத்து, ஞாபக சக்தி கொடுத்து, ஆண்டவரே நீர் துணை நின்று ஆண்டவரே கரத்தை பிடித்து எழுத வைக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சரை ஞாபகப்படுத்தி தரும்படி ஜெபிக்கிறோம். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லியிருக்கிறீரே, அப்படி ஒவ்வொரு பாடத்திலும் ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை குறித்த எந்த கவலையும் கண்ணீரும் துக்கமும் ஆண்டவரை பெற்றோருக்கு வராதபடிக்கு அவர்களை ஆசீர்வதித்து தைரியப்படுத்தி பலப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். நம்பிக்கையோடு போகட்டும், விசுவாசத்தோடு போகட்டும். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்காய் ஜெபிக்கிறேன். வேலை சம்பாத்தியங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கைக்காய் ஜெபிக்கிறேன். இன்று முதல் ஒவ்வொருவருக்கும் ஜெயம் கொடுத்து நடத்துவீராக. ஒவ்வொருவரும் உமது நாமத்தை பற்றி கொள்ளுகிற அபிஷேகத்தோடு ஆண்டவரும் தவறாமல் ஜெபிக்கிறவர்களாய், தேவனில் அன்பு கூறுகிறவர்களாய், சிலுவையே முன்வைத்து ஓடுகிறவர்களாய் ஆசீர்வதியும். நீர் அப்படி ஜெயத்தை கொடுக்கிறதற்காய் நன்றி. எல்லாருடைய கையின் பிரயாசங்களிலே ஜெயம் இருக்கட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயம் இருக்கட்டும். பிசாசினுடைய திட்டங்கள் மேல் ஜெயம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வியாதி பலவீனம் நீங்கி போகட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஆமென்.